கரூர் கொடுந்துயரம் நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய சூழலில் தவெக தலைவர் விஜய் என்ன எதிர்வினை ஆற்றப்போகிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருந்த நிலையில் ஏறக்குறைய மூன்றாவது நாளான இன்று அவர் தனது எதிர்வினையை ஆற்றியிருக்கிறார். எனது மனது முழுவதுமே வலியால் நிறைந்திருக்கிறது. இதுபோன்ற ஒரு துயர தருணத்தை நான் அனுபவித்ததில்லை. ஆனால் நான் ஐந்து மாவட்டங்களில் பரப்புரை சென்றிருக்கிறேன். கரூரில் மட்டும் இவ்வாறு நடந்தது ஏன் என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். விரைவில் உண்மைகள் வெளிவரும் என்ற ஒரு கருத்தையும் பதிவிட்டிருக்கிறார். கூடுதலாக நேரடியாக முதலமைச்சரை குற்றம் சாட்டி அவர் பேசியிருப்பதையும் இந்த வீடியோவின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. என்னை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தால் எனது வீட்டிலோ அலுவலகத்திலோ தான் இருப்பேன். என் மீது கை வையுங்கள், என்னுடைய கட்சிக்காரர்கள் மீது கை வைக்க வேண்டாம் என்று உருக்கமாக அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த காணொலியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கு நடக்கக்கூடிய அனைத்தையுமே தமிழக மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். விரைவில் உண்மை வெளிவரும் என்று உருக்கமாக அவர் பேசக்கூடிய அந்த காணொலி என்பது அவர் தரப்பில் இருந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. கடந்த சனிக்கிழமை இரவு நடைபெற்ற அந்த கொடுந்துயரத்தில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய, உயிரை பறிகொடுத்திருக்கக்கூடிய அந்த ஒரு தருணத்தில் தேசிய அளவிலான பெரிய எதிர்வினைகளை இந்த சம்பவம் உருவாக்கி இருக்கிறது. உலகளவிலான பல்வேறு முக்கிய நாடுகள் செய்தி தளங்களில் இந்த செய்தி என்பது துயரம் என்பது எதிரொலித்திருக்கக்கூடிய சூழலில் அன்று இரவே விஜய் எதிர்வினையாற்றுவார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருந்தது. திருச்சி விமான நிலையம், சென்னை விமான நிலையம் மற்றும் நீலாங்கரையில் உள்ள அவருடைய இல்லம் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலுமே அவர் இந்த கொடுந்துயரம், ஏனென்றால் அவரை பார்ப்பதற்காக கூடிய கூட்டம், இந்த நெரிசலில் பறிபோன உயிர்கள், அவருடைய ரசிகர்கள், அவரை பார்க்க வந்த தொண்டர்கள் என்ற வகையில் அவர் தரப்பில் இருந்து என்ன விதமான கருத்து வரக்கூடும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்த நிலையில் ஏறக்குறைய மூன்றாவது நாளான இன்று அவர் தனது எதிர்வினையை ஆற்றியிருக்கிறார். தொடர்ந்து விஜய் தன்னுடைய காணொளி வாயிலாக வருத்தத்தை தெரிவித்துவிட்டு சில கேள்விகளையும் முன்வைத்துவிட்டு முதலமைச்சர் மீது நேரடியான குற்றச்சாட்டை முன்வைத்திருப்பதை நாம் பார்த்து வருகிறோம். அவர் தரப்பில் இருந்து ஏறக்குறைய பலரும் குறிப்பிட்டதைப் போல அன்று இரவே எந்த விதமான எதிர்வினையும் ஆற்றாமல் குடியரசு தலைவர் முதல் இங்கு இருக்கக்கூடிய கீழ்மட்ட நிர்வாகிகள், அரசியல் தலைவர்கள் வரை அனைவரும் இரங்கல் ஆறுதல்களை தெரிவித்துவிட்டு நேரடியாக களத்திற்கு செல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கக்கூடிய வகையில் விஜய் ஏன் செல்லவில்லை? குறிப்பாக பத்திரிகையாளர்களை சந்தித்து குறைந்தபட்ச ஆறுதல் இரங்கலை தெரிவித்திருக்கலாம், ஏன் இன்னும் தெரிவிக்கவில்லை என்ற ஒரு கேள்வி நீண்டு கொண்டே வந்திருந்தது. ஏறக்குறைய ஒரு எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு அவர் தனது தனது வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். வருத்தத்தை தெரிவித்ததோடு நேரடி குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார். தொடர்ந்து ஒரு தேசிய அளவில் மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக, ஒரு துயரமாக, ஒரு பாடமாக இது எதிரொலித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் விஜய் தனது தரப்பு கருத்தை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்.
ஒரு துயரத்தில் தொடங்கி ஒரு குற்றச்சாட்டு வரை அவர் நீடிக்கக்கூடிய அந்த காணொலியை விட்டிருக்கிறார். ஏற்கனவே ஒரு புறம் சமூக வலைத்தளங்களில் இந்த கரூர் கொடுந்துயரம் தொடர்பாக பல்வேறு விதமான கருத்துக்கள் பகிரப்பட்டு வருகின்றன. ஆதாரம் இல்லாத கருத்துக்கள், அவதூறுகள் பரப்பப்பட்டு வருவதாக ஒருபுறம் கைது நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த விவகாரத்தின் அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இருதரப்பு கருத்துக்கள் மிக தீவிரமாக வெகு தீவிரமாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஊடகங்கள், சமூக வலைதளங்களிலும் இது விவாதிக்கப்பட்டு எதிரொலிக்கப்பட்டு வருவதை நாம் பார்த்து வருகிறோம். ஒருபுறம் முழுக்க முழுக்க இது விஜய் தாவேக்காவினுடைய தவறுதான், இந்த நாற்பத்தி ஓரு உயிர்கள் பறிபோவதற்கு மிக முக்கியமான முதன்மை குற்றவாளி விஜய் தான் என்ற வகையில் ஒரு தரப்பு மிக தீவிரமாக அவர் மீது விமர்சனம் வைப்பதை பார்க்க முடிகிறது. பனிரெண்டு மணிக்கு நேரம் கொடுத்துவிட்டு ஏழு பத்து ஏழு முப்பது மணி வரை வராமல் காத்திருந்து அந்த நெரிசலை உண்டாக்கி இந்த உயிர்கள் பறிபோவதற்கான காரணம் விஜய் என்று தாவேக்காவினுடைய அந்த அரசியல் புரிதலின்மைதான் காரணம் என்ற வகையில் விமர்சனத்தை முன்வைத்து வருவதை பார்க்க முடிகிறது. கூடுதலாக விஜய் தன்னுடைய தரப்பு விளக்கத்தை அங்கு இருந்த வகையிலேயே பதிவு செய்திருக்க வேண்டும், குறைந்தபட்சம் திருச்சியில் தங்கியாவது அவர் இந்த நிலையை மேற்கொண்டிருக்க வேண்டும், கவனித்திருக்க வேண்டும் என்ற வகையில் ஒரு தரப்பு மிக தீவிரமாக விஜய் மீது குற்றம் சுமத்துவதை நாம் பார்க்க முடிகிறது. மறுபுறம் என்னவென்றால் விஜயனுடைய ஆதரவாளர்கள், தவெக தரப்பு ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் முழுக்க முழுக்க திட்டமிட்ட ஒரு சதி வலை பின்னப்பட்டிருக்கிறது. திமுக குறிப்பாக செந்தில் பாலாஜி மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் பின்னிய சதி வலையில் இப்போது நாங்கள் சிக்குண்டிருக்கிறோம். நாற்பதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் பறிபோனதற்கு மிக முக்கியமான காரணம் அரசினுடைய அலட்சியம், குறிப்பாக திமுகவுடைய சதி அரசியல் என்ற வகையில் இவர்கள் தரப்பில் இருந்து விமர்சனங்கள் வைத்து வருவதை நாம் பார்க்க முடிகிறது. அதற்கு ஒரு சில ஆதாரங்களாக செருப்பு வீசியது மற்றும் அங்கு தண்ணீர் பாட்டில்கள் இல்லை, அங்கே உள்ளே கலவரங்கள் மேற்கொள்ளப்பட்டது, மின்தடை ஏற்படுத்தப்பட்டது என்ற வகையில் அவர்கள் தரப்பில் இருந்து கருத்துக்கள் முன்வைத்து வருவதையும் நாம் பார்த்து வருகிறோம். இந்த இருதரப்பு கருத்துக்கள் என்பது தற்போது ஊடகங்கள், சமூக ஊடகங்களை கடந்து நீதிமன்றம் வரைக்கும் எதிரொலித்து வருவதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு கரூர் மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை என்பது வந்திருக்கிறது. இருதரப்பிலும் இருக்கக்கூடிய சந்தேகங்களை கேள்விகளாகவும் கருத்துக்களாகவும் நீதிபதி பரத்குமார் முன்வைத்திருப்பதையும் நாம் பார்த்து வருகிறோம். தவெக தரப்பில் இருந்து ஏற்கனவே சொல்லப்பட்ட வகையில் நாங்கள் கேட்ட இடத்தை எங்களுக்கு வழங்கவில்லை, மேலும் அங்கு குறுகலான இடம் வழங்கப்பட்டது, போதிய பாதுகாப்பு வசதிகள் மேற்கொள்ளப்படவில்லை என்ற வகையில் அவர்கள் சொல்லி இருப்பதையும் நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து இன்னொரு தரப்பில் இருந்து, குறிப்பாக காவல்துறை தரப்பில் இருந்து தவெக தான் முழுக்க முழுக்க இவ்வகையிலான ஒரு ஒரு திட்டமிட்ட ஒரு ஒரு தாமதத்தை ஏற்படுத்தி இவ்வாறான ஒரு கொடுந்துயரத்திற்கு காரணமாக இருக்கின்றனர் என்ற கருத்துக்களை வைத்திருப்பதையும் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து பேசலாம். தற்போது நம்முடைய தொடர்ந்து இந்த கொடுந்துயரம் என்பது துயரம், துயரத்தின் வலி, வேதனை என்பதை கடந்து அரசியல் களத்தில் தீவிரமாக எதிரொலிப்பதை நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக மத்தியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த விவகாரத்தை வைத்து அரசியல் செய்ய தொடங்கி இருக்கின்றனர் என்று திமுக திமுக கூட்டணி கட்சி தலைவர்களும் பேச தொடங்கியிருப்பதை நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக விசிக தலைவர் திரு திருமாவளவன், பாஜக தன்னுடைய அரசியல் விளையாட்டை ஆரம்பித்திருக்கிறது. கரூரில் நடைபெற்ற கொடும் துயரத்திற்கு பாஜக அதனுடைய கூட்டணி கட்சிகள் சார்ந்த எட்டு எம்பிக்கள் உண்மை கண்டறியும் குழு என்று ஏன் அனுப்ப வேண்டும் என்ற ஒரு கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். இதன் மூலமாக கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கோ இல்ல அதற்கு அடுத்தபடியாக இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி அதுவரையிலும் இந்த கரூர் சம்பவத்தை ஒரு அரசியல் ரீதியிலான விவாத பொருளாக வைத்திருக்க வேண்டும், திமுக எதிர்ப்புக்கான ஒரு மனநிலையை உருவாக்க வேண்டும் என்ற வகையில் மத்தியில் இருக்கக்கூடியவர்கள் முயற்சிக்கின்றனர். அதற்கு நாம் இடமளித்து விடக்கூடாது. காங்கிரஸ் கட்சியும் உடனடியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், களத்தில் இறங்க வேண்டும் என்ற வகையில் அவர்கள் தரப்பில் இருந்து கூறுவதை நாம் பார்க்க முடிகிறது. காங்கிரஸ் கட்சியில் இருந்தும் கே சி வேணுகோபால் தலைமையில் இன்றைக்கு ஒரு குழு வந்து கரூரில் நடைபெற்ற அந்த கொடும் துயரம் குறித்த களத்தில் பார்வையிட்டு அவர்கள் தங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இனி ஒரு துயரம் இவ்வாறாக நடைபெறக்கூடாது என்ற வகையில் கருத்துக்கள் வெளிவந்தாலும் இந்த களத்தில் இருந்து நாம் பாடங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கருத்து வெளிவந்தாலும் அரசியல் ரீதியிலாக இந்த விவகாரம் தொடர்ந்து வாத பிரதிவாதங்களோடு பயணித்து வருவதையும் நாம் பார்த்து வருகிறோம். சனிக்கிழமை இரவு நடைபெற்ற அந்த சொல்லனா துயரத்திற்கான எதிர்வினையை இன்றைக்கு ஆற்றியிருக்கிறார் விஜய். மேலும் அரசியல் ரீதியிலான குற்றச்சாட்டுகள் இனி எனது பயணம் அரசியல் ரீதியிலாக வலிமையாக தொடரும் என்ற வகையிலும் வருத்தத்தோடு கூடி இந்த கருத்தையும் அவர் பதிவிட்டு பேசியிருக்கிறார். கடந்த மூன்று நாட்களில் வாதிப்பதைப் போலவே ஒரு தரப்பு ஆதரவும் மறுதரப்பு எதிர்ப்பும் என்பது தொடர்ச்சியாக நீண்டு கொண்டே இருக்கிறது. அரசியல் களத்திலும் இந்த விவகாரம் தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருக்கிறது. இன்னும் சில மாதங்களே தேர்தலுக்கு எஞ்சி இருக்கக்கூடிய சூழலில் இந்த விவகாரத்தின் எதிரொலிப்பு எப்படி இருக்க போகிறது என்பதையும் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். நீதிமன்றத்திலும் இது தொடர்பாக தீர்ப்பு எப்படியாக வரப்போகிறது என்ற வகையிலும் ஒரு எதிர்பார்ப்பு என்பது நிலவிக் கொண்டிருக்கிறது. எப்படியாகிலும் அந்த இறந்த உயிர்களுக்கான நீதி இனி ஒரு முறை இவ்வாறான ஒரு துயரம் நடைபெறக்கூடாது என்பதே எல்லோருடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது.